தகப்பன் மொழி பேசுகின்ற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த சமூக விரோதியின் புரட்சிகர வணக்கம். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி உறவுகளுக்கும், பாதுகாப்பு தந்திருக்கின்ற காவல்துறை அன்பர்களுக்கும், நாங்கள் என்ன பேசிக்கொண்டிருக்கிறோம், எந்த பாயிண்டை வச்சு எந்த கேஸ் போடலான்னு இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரி அவர்களுக்கும், பேசிக்கொண்டிருக்கும் போதே அதிகமாக பேசிட்டா துண்டுச்சீட்டு எடுத்துகிட்டு வர தம்பி குரு அவர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஏன் நான் துண்டுச்சீட்டு சொன்னேன் குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா, பேசுவதற்காக துண்டுச்சீட்டு கொடுத்தால் அது திமுக, சீக்கிரம் பேசி முடிங்கன்னு துண்டுச்சீட்டு கொடுத்தா அது நாம் தமிழர், பேசுவதற்காக ஏ ஃபோர் ஷீட் கொடுத்தா அது டிவிகே, பேசுனதுக்காக சார்ஜ் ஷீட் வாங்கினா அது நாம் தமிழர். இது சும்மா போகிற போக்கில் ஒரு பஞ்சு. நாம் தமிழர் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏன் வேண்டும்? முதல்ல நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலே இப்போ வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது. அந்த தேர்தலை மையமாக வைத்துத்தான் நாம் நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்தை எட்டி பிடிப்பதற்கு இந்த வாக்கு அரசியலில் உங்கள் முன்னாடி நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவிக்க வந்திருக்கிறோம். ஆட்சி என்பது பேரன்புக்குரியவர்களே, ஒரு சின்ன விஷயத்தை நான் புரி நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய அரசியல் பலருக்கு புரியவில்லை. காட்டுக்கு மாநாடு நடத்துறாரு, மாட்டுக்கு மாநாடு நடத்துறாரு, ஆத்துக்கு மாநாடு நடத்துறாரு, இப்போ கடலுக்கு மாநாடு நடத்துறாரு என்று ஏளனம் செய்கிறார்கள். காடு வளத்தை கொள்ளையடிப்பதற்கு ஆயிரம் கட்சிகள் இருக்கு, அதை பாதுகாப்பதற்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. கடல் வளத்தை, கனிம வளத்தை, மண் வளத்தை, மலை வளத்தை சுரண்டுவதற்கு ஆயிரம் கட்சிகள் இருக்கு, அதை பாதுகாப்பதற்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு என்பதை இங்கு நாங்கள் தெரிவிப்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக அத்தகைய மாநாடுகளை நாங்கள் நடத்தி வருகிறோம். பலருக்கு எங்களுடைய அரசியல் புரியவில்லை. இங்க அரசியலே என்பது இந்த ஆண்ட பெருங்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய இந்த அரசியல் எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு கன்றுக்குட்டி இருக்குன்னா அந்த கன்றுக்குட்டி நல்லா இருக்கணும்னா தாய் பசுக்கு தீவனம் வைக்கணும், தாய் பசுக்கு நீ புல்லுக்கட்டு போடணும். தாய் பசுவை நீ நல்லா பார்த்துக்கிட்டா கன்றுக்குட்டிக்கு கிடைக்க வேண்டிய பாலும் கிடைச்சிரும், நமக்கு கிடைக்க வேண்டிய பாலும் கிடைச்சிரும். ஆனா இங்க அந்த அரசியலை யாரும் செய்வதில்லை. அந்த தாய் பசுவை கசாப்புக்கு அனுப்பிட்டு அதுல வந்த காசுக்கு கன்றுக்குட்டிக்கு புட்டியில பால் கொடுத்துட்டு இருக்கா. அப்படிப்பட்ட அரசியலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காட்டையும் மண்ணையும் மனையையும் கடல் வளத்தையும் பாதுகாக்காது அதை விற்று அதை சுரண்டி அதில் நமக்கு இலவசங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இழிவான ஒரு அரசியலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் மண்ணையும் மக்களையும் நேசித்து ஒரு மகத்தான அரசியலை நாம் தமிழர் கட்சி செய்து வருகிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்மில் பலர் அதை புரிந்து கொள்வதில்லை.
இப்ப புதுசா ஒரு குரூப் வந்திருக்கு, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க டிவி கே டிவி கேன்னு. அவர் கூட சொன்னார், இங்க ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம்கேன்னாரு. சரி, நான் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன தேர்தல் தான் போட்டின்னு பார்த்தேன். ஆயுத பூஜைக்கு திண்டிவனத்துல ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு, பிளாக்ல சரக்கு வித்து. யாருன்னு பாத்தீங்கன்னா டிவி கே தொண்டர். என்னடா டிவி கே தொண்டர் மாட்டிக்கிட்டானே, இவனுக்கு யாரா கம்ப்ளைண்ட் பாத்தீங்கன்னா திமுக தொண்டர். டேய், இது வரைக்கும் நான் தான்டா பிளாக்ல சாராயம் வித்துட்டு இருந்தேன், இப்ப நீ என்ன விற்கிறேன்னு இவர் போட்டு கொடுத்துட்டாரு. இவங்க போட்டி இதுலதான் இருபத்தி ஆறுலாம் இருக்க வாய்ப்பு இல்ல. அதை நம்ம ஆளுகளை புரிந்து கொள்வதில்லை. ஒருத்தன் போட்டிருக்கான், கார்த்திகை கைது பண்ணணும். இப்ப ஒரு செய்தி காட்டினா தம்பி பிரகாஷ் காட்டார், கார்த்திகை கைது பண்ணணும். டேய், உங்க கட்சியே கைது பண்ற நிலைமையில இருக்குடா. டேய், கட்சியை காலி பண்ற கைது பண்ற நிலைமையில இருக்கு. கைது பண்ண சொல்லக்கூடிய எங்க அண்ணன் கார்த்திக் உங்க உட்காந்துட்டு இருக்காரு. நீ வேணா வா, உங்க புஷானத்தை கூட்டு வந்து உட்கார வச்சு கைது பண்ணி கூட்டு வந்து உட்கார வை பாப்பா. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு தற்குறித்தனமான அரசியலை இவர்கள் செய்து வருகிறார்கள். எங்களுக்குன்னா இவங்களுக்கு விதியா இவங்களை நாங்க போட்டு மிதிக்கணும்னு நாங்க எங்கே நிம்மதியா நாங்க திமுகவும் அதிமுகவும் திட்டிட்டு இருந்தோம். இங்க பாருங்க ஒரு ஆச்சரியம், எடப்பாடியை பத்தி ஒருத்தர் பேசின உடனே கோச்சிக்கிட்டு ஒரு வாராரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்தவர் யாருன்னு பார்த்தா கருணாநிதி. அந்த வீட்டை பாக்குற உதயசூரியன் வரைஞ்சிருக்கு, எடப்பாடி பத்தி பேசாதீங்கன்றாரு. ஆனா உண்மையிலே பாக்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனா இவர்களை விமர்சித்துக் கொண்டிருந்த நாங்க ஏன் இந்த டிவிக்கு விமர்சிக்கிறோம்? ஒண்ணும் இல்ல, அவசர அவசரமா ஒரு முக்கியமான வேலைக்கு போவோம். இந்த அக்கா பசங்க என்ன பண்ணுவானுங்க, அப்பதான் வண்டியில நானும் வரேன்னுவான். அவனுக்கு நான் என்ன வேலைக்கு போறேன்றது புரியாது. கால் கால் கடியிலே வந்து சுத்திட்டு இருப்பான். அப்ப என்ன பண்ணுவோம், ஒரு கடுப்புல என்ன பண்றோம், தலையில தட்டி போடா நான் ஏதோ ஒரு முக்கியமான வேலைக்கு போறேன் அப்படின்னு. அது மாதிரி நாங்க திமுகவும் அதிமுகவும் இந்த திராவிடத்தை வீழ்த்துற ஒரு முக்கியமான பணியில போகும்போது இந்த காலுக்கு நடியில இந்த இந்த அணில்கள் சுத்தும் போது முதல்ல அதை மிதிச்சுட்டு அடுத்தது போகணும். அப்படி ஒரு நிலைமைக்கு எங்களை தள்ளிவிட்டாங்க. அதனால என்பான சொந்தங்கள், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து ஒரு மகத்தான அரசியலை செய்து வருகிறது. எங்களுடைய கட்சி கொள்கையை கோட்பாடுகள் எனக்கு முன்னதாகவும் பலர் பேசிவிட்டார்கள். எனக்கு பின்னாடியும் மேல் வெர்ஷன் ஆஃப் கார்த்திகாவும் இருக்கு, ஃபீமேல் வெர்ஷன் ஆஃப் கார்த்திகும் இருக்கு. ஸோ அதனால அவங்களாம் வந்து மழையும் இடியும் வரத்துக்கு முன்னாடி இங்க மழையும் இடியும் வந்திருக்கு. விரைவில் அந்த இடி முழக்கத்தை நீங்க கேட்க இருக்க போறீங்க. அதனால என்பான சொந்தங்களே, கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், எங்கள் அரசியல் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று பொருள். ஒரு நாள் புரியும், ஒரு நாள் எங்களுடைய அரசியலும் பிடிக்கும். அன்றைக்கு ஆட்சியை நாம் தமிழர் கட்சி பிடிக்கும்.